விட்ரி, உள்ள ஒண்ணும் போடல. நிஜமாவா? Ready, action. ஏய் வரடி வரடி.
சூப்பர் சிக்மா.
ஏய் மரியாதையா டெலீட் பண்ணிடுறி.
முடியாது. ஈவினிங் காஃபி ஷாப் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி டெலீட் பண்றேன்.
இல்லனா
யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம், லிங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவோம்.
பண்ணுங்கடி, எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம்.
டெரஸ்லயா? அங்கிருந்து எங்களோட டெரஸ பார்க்க முடியுமே.
எங்க இருக்கீங்க? காணோம். காணுமே.
ஹே, அவங்க தானே அது? இங்க ரீனு துணியை தூக்கி காட்டிட்டு இருக்காளே, தெரியுதா?
துணியா? காணுமே.
அது ஒரு ரெட் ஷால காட்டிட்டு இருக்காளே, தெரியுதா?
தெரியுதா? அதோ அங்க இருக்காங்க. ஹாய்.
அன்னைக்கு நீ கூப்பிட்டு நான் வந்தேன். என்ன எல்லாரும் ஐட்டம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நான் கூப்பிட்டு நீ என்ன தேடி வந்திருக்க. அப்ப நீ என்ன ஆம்பளை ஐட்டமா? உன்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு 3 விஷயம் பண்ணணும். என்னன்னு தெரியுமா? வந்து மண்டியிட்டு.
கார்த்தின்னு ஒருத்தன் என்ன காதலிச்சு கைவிட்டான் சார்.
கை விடுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
I got broads in Atlanta. Just to lean the family. Credit card.
சம்பவம் எங்க நடந்துச்சு?
மகாபலிபுரத்துல சார். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு காதலிச்சான், இப்ப கைவிட்டுட்டான்.
Oh my god. What? It's tiny.
What?
It's like 2 inches.
Rum நான் குச்சதே இல்லடி.
ஏதாவது ஒரு நாள் ஒரு பொண்ணுக்காக குடிக்க தான் போற. இப்ப குடி.
ஏதோ மிக்சிங்லாம் சொல்லுவாங்க.
மிக்சிங்லாம் ஒண்ணும் இல்ல, குடி. என்ன என்ன என்ன?
Side dish, side dish.
Side டிஷ்ஷா?
வந்தவரை லாபம், கொண்டவரை மோகம், உள்ளவரை நீ.
ஏய் ஜீவா, நீயே போட்டோஸ் எல்லாம் பார்க்கல?
நான் ஏன்டி போட்டோஸ்லாம் பார்க்கணும்? நான் நேர்லயே பார்ப்பேன்.
வீட்ல அம்மா அப்பா வேற இல்ல.
என்னது, வீட்ல யாரும் இல்லையா?